நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கடன் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். எல்லாருமே அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி கடன் நிச்சயமாக இருக்கும். அந்த கடன் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக போகும் பொழுது அதனுடைய சுமை அப்படிங்கிறது தாங்கவே முடியாத ஒரு சுமையாக இருக்கும். அந்த கடன் சுமை நம் வாழ்விலிருந்து நீங்கணும் அப்படின்னா இந்த அற்புதமான மைத்ர முகூர்த்த நேரத்தை தவற விடாமல் நம்ம அதை பயன்படுத்தி கொள்ளணும். அந்த வகையில் டிசம்பர் மாத மைத்ர முகூர்த்த தேதிகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கடன் இல்லாத வாழ்வு அப்படிங்கிறது, நிம்மதியாக இருப்பது அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. கடன் அடைய நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் கூறுகின்ற ஒரு வழிதான் இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான நாட்கள் மைத்ர முகூர்த்த தேதி இந்த டிசம்பர் மாதம் என்னைக்கு வருது, என்னென்ன தேதியில் வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் செய்கிறதுக்கு சாஸ்திரத்தில் எப்படி நல்ல நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கோ அதே போல் கடன் வாங்கவும் அடைக்கவும் ஒரு நேரம் இருக்குது அப்படின்னா அதுதான் ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்தை நம்ம பின்பற்றினோன்னா மீண்டும் வாங்கும் நிலை ஏற்படாது அப்படின்னும் கடனை சுலபமாக அடைக்கலாம் அப்படிங்கிறதும் 100% உண்மை. அப்படி அந்த அற்புதமான நேரம் இந்த மாதத்தில் என்ன நாள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல மைத்ர முகூர்த்தம் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் இணையும் நேரம்தான். அதே போல் அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்கினமும் இணையும் நேரம்தான் இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த டிசம்பர் மாத மைத்ர முகூர்த்தம் நேரம் என்ன, அதனுடைய நாள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி மாதத்தின் முதல் நாளே மைத்ர முகூர்த்த தேதி வருது. இந்த அற்புதமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதிகாலை 5:14 மணி முதல் 7:24 மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த நாள் அப்படின்னு பார்த்தோன்னா விருச்சிக லக்கினமும் அனுஷம் 3ஆம் பாதமும் சேர்ந்து வருவதனால இந்த நாள் மைத்ர முகூர்த்த தேதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்த இந்த டிசம்பர் மாதத்தில் மைத்ர முகூர்த்த தேதி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவதாக இந்த டிசம்பர் மாதம் மொத்தமாக 3 மைத்ர முகூர்த்த தேதிகள் வருது. அந்த 3 தேதிகளையும் பயன்படுத்தி கடனே இல்லாத வாழ்வை, அந்த கடன் சுமையிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது 100% உண்மை.
இரண்டாவதாக வரும் டிசம்பர் மாத மைத்ர முகூர்த்த தேதி என்ன நாள் அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 11ஆம் தேதி. டிசம்பர் 11ஆம் தேதி புதன்கிழமையோடு வரும் இந்த அற்புதமான மைத்ர முகூர்த்த தேதியின் மைத்ர முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மதியம் புதன்கிழமை மதியம் 2:08 மணி முதல் 3:55 மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த தேதி இருக்குது. இந்த ஒரு அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி கடன் அடைப்பதற்கான வழியை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது தேதி மிக முக்கியமான தேதி மைத்ர முகூர்த்த தேதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 28ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்தம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இது அற்புதமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அதிகாலை நேரம் 3:27 மணி முதல் 5:38 மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த தேதி இருக்குது. இந்த அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவருவதற்கான வாய்ப்பை நம்ம முழுவதுமாக ஏற்படுத்தி கொள்ளலாம். கடனே இல்லாத வாழ்வை பெற்று கடன் சுமையிலிருந்து நீங்குவதற்கான அத்தனை வழிகளையும் நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த நேரத்தில் யாருக்கு கடன் தொகை கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு செலுத்தி விடலாம். அப்படி முழுமையாக செலுத்த முடியவில்லை அப்படின்னா அந்த நேரத்தில் அவருக்கான வட்டி தொகை அப்புறம் அசல் தொகையில் ஒரு பகுதியையும் எடுத்து வைத்து பிறகு செலுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் முழு கடன் சுமையும் அலைவதற்கான ஒரு யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த நேரத்தை பயன்படுத்தி மீண்டும் கடன் வாங்காமல் தப்பித்து கொள்ள இந்த ஒரு வழியை நம்ம பின்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேஷ விருச்சக லக்கினமும் கடனை தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில் வரும் பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னும், சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகும் சமயம் கடனை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையிலும் கடனை திருப்பி தரலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு அற்புதமான நேரத்தையும் நாளையும் பயன்படுத்தி அந்த கடன் சுமையிலிருந்து எப்படி வெளிவரலாமோ அதற்கான வழிமுறை அத்தனையும் நம்ம செய்து கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை வழிகளையும் நம்ம பின்பற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே பார்த்தோன்னா கடன் அடைப்பதற்கு மனம் சார்ந்த சில உந்துதல்களும் முயற்சிகளும் தேவை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது கேது உடைய நட்சத்திரம். இதில் மேஷ லக்னம் அப்படிங்கிறது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டது. கேது பகவான் ஒரு பிரச்சனையின் தீவிரத்தை குறைக்கக்கூடியவர் அப்படின்னும், கடனை அடைக்க உழைப்பும் முயற்சியும் மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அதற்கு செவ்வாய் பகவானின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்க வேண்டும். அதனால தான் கேதுவுக்கு உரிய நாளில் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட மேஷ லக்ன காலத்தில் கடனை நம்ம திருப்பி அடைப்பதன் மூலம் கேது கடன் பிரச்சனைகளை குறைப்பதற்கான அத்தனை ஆசிர்வாதத்தையும் நமக்கு தருள்வார் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் விருச்சிக லக்னமும் செவ்வாயின் ஆதிக்கம் மிகுந்த காலம் அப்படிங்கிறதுனாலும் அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுக்குரியது அப்படிங்கிறதுனாலும் சனி பகவான் உழைப்பையும் ஊதியத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதனால தான் அனுஷ நட்சத்திர நாளில் வரும் செவ்வாயின் பலம் பெற்ற விருச்சிக லக்ன நேரத்தில் கடனை நம்ம திருப்பி செலுத்த கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக நிவாரணம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் கடன் சுமை முற்றிலுமாக தீரும் அப்படிங்கிறதும் 100% உண்மை. குறிப்பாக பார்த்தோன்னா உழைப்பும் நம்ம முயற்சியும் ரெண்டுமே சேர்ந்து நமக்கு நவ கிரகங்களின் அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தின் தாத்பரியம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடவும் செல்வ வளம் சேரவும் உகந்த இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த 3 மைத்ர முகூர்த்த தேதியில் வரக்கூடிய அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி அந்த நாளில் சிறு தொகையை எடுத்து வைப்பதன் மூலமாகவோ அல்லது முழு கடனையும் அடைப்பதன் மூலமாகவோ இந்த கடன் சுமையிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான அத்தனை வழிகளையும் இறைவன் நமக்கு தந்தருள்வார் அப்படிங்கிறது 100% உண்மை. பணப்புழக்கம் அதிகமாகும். அதே நேரம் கையில் பணம் தாராளமாக புழங்கும். அந்த பணத்தை கடனிலிருந்து மீள்வதற்கான அத்தனை வழிகளையும் நமக்கு இறைவன் தந்தருள்வார் அப்படிங்கிறத நம்பி இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் எல்லா செல்வ வளமும் பெற்று சிறப்போடு நம்ம வாழலாம். நம்பிக்கை இல்லாமல் எதையுமே செய்யக்கூடாது. நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு காரியமும் வீணாக போனதாக சரித்திரமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.